நண்பர்களே, ஒரு நிமிடம் உங்க பர்ஸ திறந்து பாருங்க. காலியா இருக்கா? இல்ல மாத கடைசியானா கடன் வாங்குற நிலைமை வருதா? நான் ஒரு கேள்வி கேக்குறேன், ஆழமா யோசிச்சு பதில் சொல்லுங்க. நீங்க கஷ்டப்படுறீங்களா? ஆமாம். உழைக்கிறீங்களா? கண்டிப்பா. நியாயமா தர்மமா இருக்கீங்களா? நிச்சயமா. அப்புறம் ஏன் கடவுள் உங்களுக்கு மட்டும் பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறார்? ஏன் பணம் உங்க கையில தங்காம தண்ணீர் மாதிரி நழுவி போகுது? நான் என்ன தப்பு பண்ண அப்படின்னு என்னைக்காவது தனியா உட்கார்ந்து அழுதுருக்கீங்களா? இது உங்க நேரம் சரியில்லைன்னு அர்த்தம் இல்ல. இதுக்கு காரணம் உங்க சேலரியோ வேலையோ இல்ல. பிரச்சனை வேற எங்கேயோ இருக்கு. புத்தரும் சாணக்கியரும் எச்சரித்த 5 கொடிய பண தவறுகளை உங்களையும் அறியாம நீங்க செஞ்சுகிட்டு இருக்கீங்க. குறிப்பா அந்த 5வது தவறு, அதுதான் உங்களை இன்னும் ஏழையாவே வச்சிருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா அடுத்த 30 நாட்கள்ல உங்க பண நிலைமை மாறத் தொடங்கும். வாங்க அந்த ரகசியத்தை பார்க்கலாம்.
முதலாவது, பணத்தை பத்தின ஒரு அடிப்படைய புரிஞ்சுக்கோங்க. நம்ம பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுக்காத பாடம் இது. புத்தர் சொல்வார், நீ எதை பிடித்துக் கொள்கிறாயோ அது உன்னை கட்டி போடும். நீ எதை புரிந்து கொள்கிறாயோ அது உன்னை விடுவிக்கும். பணம் என்பது வெறும் காகிதம் கிடையாது நண்பர்களே, அது ஒரு ஆற்றல், எனர்ஜி. தண்ணீர் எப்படி ஓடிக்கிட்டே இருந்தா சுத்தமா இருக்குமோ, தேங்கி போனா நாற்றம் அடிக்குமோ, பணமும் அப்படித்தான். அதற்குன்னு சில விதிகள் இருக்கு. அந்த விதிகளை மீறும்போது நீங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது ஓட்டை பானையில தண்ணீர் ஊத்துற மாதிரி காணாம போயிடும். நம்மை அறியாமலே நம் செல்வத்தை தடுக்கும் அந்த 5 தடைகள் என்ன? ஒவ்வொன்றா பாப்போம். முதல் தடை, இதுதான் உங்க வீட்டுக்குள்ள செல்வத்தை நுழைய விடாம தடுக்குது. அதுதான் தரித்திர மனநிலை. உண்மையை சொல்லுங்க, ரோட்ல ஒரு பெரிய விலையுயர்ந்த கார் போகுது. அதை பார்த்த உடனே உங்க மனசுல என்ன தோணும்? ஆஹா சூப்பர்னு தோணுதா? இல்ல இவன் எவனை ஏமாத்தி சம்பாதிச்சானோ அப்படின்னு தோணுதா? கவனமா கேளுங்க. புத்தர் விதிகளின்படி நீ எதை வெறுக்கிறாயோ அது உன்னை வந்து சேராது. இது பிரபஞ்ச விதி. பணக்காரர்களை பார்த்தோம், வசதியா வாழறவங்களை பார்த்தோம், உங்களுக்குள் ஒரு சின்ன பொறாம, எரிச்சல் வந்தா கூட நீங்க பணத்துக்கு ஒரு மெசேஜ் சொல்றீங்க, எனக்கு நீ வேண்டாம், நான் உன்னை வெறுக்கிறேன்னு. உங்க ஆள் மனசு என்ன பண்ணும் தெரியுமா? ஓ, இவனுக்கு பணம்னா பிடிக்காது போலன்னு நினைச்சு பணத்தை ஈர்க்கும் வாய்ப்புகளை தடுத்துரும். சோ இன்னையிலிருந்து யார் வளர்ந்தாலும் மனசார பாராட்டுங்க. அவர் ஜெயிச்சிட்டார், அடுத்து நான் ஜெயிக்க போறேன்னு சொல்லுங்க. அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் செல்வத்தை ஈர்க்கும் காந்தம்.
இரண்டாவது தவறு, நம்மள 90% பேர் செய்யறது, பணத்தை அவமரியாதை செய்வது. சாணக்கியர் ரொம்ப அழகா சொல்வார், லக்ஷ்மி தேவி சஞ்சலமானவர், அவளை மதிக்காத இடத்தில் அவள் ஒரு வினாடி கூட தங்க மாட்டாள். உங்க பர்ஸை இப்ப எடுத்து பாருங்க. பணத்தை கசக்கி சுருட்டி பழைய பில், துண்டு சீட்டு எல்லாத்தோடையும் சேர்த்து குப்பை கூடை மாதிரி வச்சிருக்கீங்களா? இல்ல நோட்டுகளை அழகா அடுக்கி தலைகீழா இல்லாம நேரா வச்சிருக்கீங்களா? பணம் ஒரு விருந்தாளி மாதிரி. உங்க வீட்டுக்கு வர விருந்தாளிய வாசல்லே விக்க வச்சு அவமானப்படுத்தினா அவர் மறுபடியும் வருவாரா? வரமாட்டார்ல. அதேதான் பணமும். ஒரு ரூபாயா இருந்தாலும் அதை தரையில் பார்த்தா குனிஞ்சு எடுங்க. செலவு பண்ணும்போது மனசுக்குள்ள நன்றி சொல்லிட்டு கொடுங்க. நீங்க பணத்தை ஒரு ராஜாவா மதிச்சா அது உங்களை ஒரு ராஜாவா வாழ வைக்கும்.
சோ பணத்தை ஒரு ராஜாவா மதிச்சா அது உங்கள ஒரு ராஜாவா வாழ வைக்கும்.
நண்பர்களே, பணத்தை மதிக்காதது கூட ஒரு சாதாரண தவறுதான். அதை சுலபமா திருத்திக்கலாம். ஆனா அடுத்து நாம பார்க்கப் போற மூணாவது விஷயம் இருக்கே, இது தவறு மட்டும் இல்ல, இது ஒரு ஆன்மீக தற்கொலை. நீங்க ஏன் இன்னும் கஷ்டப்படுறீங்கங்கிறதுக்கு உண்மையான விடை இங்கதான் இருக்கு. இத மட்டும் நீங்க புரிஞ்சுக்கலனா நீங்க எவ்வளவு உழைத்தாலும் பணம் உங்ககிட்ட தங்கவே தங்காது. அது என்ன, கொஞ்சம் உன்னிப்பா கவனியுங்க.
மூணாவது தடை, ஈகை குணம் இன்மை, லேக் ஆஃப் கிவிங். இங்கே ஒரு சின்ன லாஜிக் இருக்கு. உங்க கை விரல்களை நல்ல இறுக்கமா மூடி வச்சுக்கோங்க. இப்போ அந்த மூடிய கைக்குள்ள புதுசா எதையாவது வைக்க முடியுமா? முடியாது இல்லையா? அதேதான் வாழ்க்கையும். எனக்கே பத்தல, நான் எப்படி மத்தவங்களுக்கு தர்றது அப்படின்னு சொல்லி உங்க மனசை இறுக்கமா மூடி வச்சிருந்தீங்கன்னா புதுசா பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க நினைக்கிற செல்வம் உள்ளே நுழைய இடமே இருக்காது. புத்தர் மிக தெளிவாக சொன்னார், ஒரு மெழுகுவர்த்தி மற்றொரு மெழுகுவர்த்திக்கு ஒளியேற்றுவதால் அதன் வெளிச்சம் குறைந்து விடுவதில்லை. கொடுப்பதால் எவனும் கெட்டுப்போனதில்லை. இங்கே கொடுப்பது என்பது பணம் மட்டுமில்லை. ஒரு ஏழைக்கு ஒரு வேளை உணவு, ஒரு வாயில்லா ஜீவனுக்கு ஒரு பிஸ்கட், அல்லது கஷ்டப்படுற ஒருத்தருக்கு ஆறுதலான வார்த்தை, இது எல்லாமே தானம்தான். நீங்க எப்போ மனசார கொடுக்க தொடங்குறீங்களோ அப்போ பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு மெசேஜ் சொல்றீங்க, என்கிட்ட நிறைய இருக்கு அப்படின்னு. அந்த எண்ணம் தான் செல்வத்தை ஈர்க்கும் காந்தம். தேங்கி நிக்கிற தண்ணி நாற்றம் அடிக்கும், ஓடுற ஆறுதான் சுத்தமா இருக்கும். பணத்தை ஓட விடுங்க, அது பல மடங்கா பெருகி உங்களிடமே திரும்பி வரும்.
சரி, கர்மாவை சரி பண்ணியாச்சு. ஆனா இப்போ நான் சொல்ல போற நாலாவது விஷயம், இது உங்க பணத்தை மட்டும் அழிக்கல, உங்க நிம்மதியையும் தூக்கத்தையும் சேர்த்து அழிக்குது. குறிப்பா இன்றைய இளைஞர்கள் 20ல இருந்து 30 வயசுக்குள்ள இருக்கிறவங்க தெரியாம போய் சிக்கிற ஒரு சிலந்தி வலை இது. இந்த வலையில நீங்க சிக்கியிருந்தா எவ்வளவு சம்பளம் வாங்கினாலும் மாச கடைசியில உங்க அக்கவுண்ட்ல ஜீரோ தான் இருக்கும். உஷாரா இருங்க. அது என்னன்னு பார்க்கலாமா?
நான்காவது கொடிய பழக்கம், போலியான கௌரவம். ஒரு பிரபலமான வாசகம் உண்டு. நமக்கு தேவையில்லாத பொருட்களை நம்மிடம் இல்லாத பணத்தை கொண்டு நமக்கு பிடிக்காத ஆட்களை இம்ப்ரெஸ் பண்ணுவதற்காக வாங்குவதுதான் பைத்தியக்காரத்தனம். யோசிச்சு பாருங்க. பக்கத்து வீட்டுக்காரன் கார் வாங்கிட்டா நானும் வாங்கணும், என் ஃப்ரெண்டு ஐபோன் வச்சிருக்கான் நானும் கடன் வாங்கியாவது வாங்கணும். ஏன்? யாருக்காக? நீங்க கடன் வாங்கி இஎம்ஐ கட்டி கஷ்டப்படும்போது அந்த சொந்தக்காரங்க வந்து உதவ போறாங்களா? கிடையாது. புத்தர் ஒருமுறை சீடர்களிடம் கேட்டார், எது உண்மையான செல்வம்? உன் உடம்பில் இருக்கும் ஆடையா அல்லது உன் உள்ளத்தில் இருக்கும் அமைதியா? நண்பர்களே, கடன் வாங்கி வாழ்ற வாழ்க்கை ஒரு நேர வெடிகுண்டு மாதிரி. அது எப்ப வேணாலும் வெடிக்கும். அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு வாழ்றத நிறுத்துங்க. உங்க சம்பளம் 20,000 ரூபாய்னா அதுக்குள்ள வாழ பழகுங்க. எளிமையா வாழ்றது அவமானம் இல்ல, அதுதான் உண்மையான சுதந்திரம். கடன் இல்லாத இரவு தூக்கம் கோடிகளுக்கு சமம்.
கடைசி ஐந்தாவது விஷயம், நான் ஆரம்பத்துல சொன்னேன்ல, இதுதான் எல்லாத்துக்கும் ஆணிவேர். மேல சொன்ன 4 தவறுகளை நீங்க திருத்திக்கிட்டாலும் இந்த ஒரே ஒரு விஷயத்தை நீங்க செய்யலைனா நீங்க ஓட்ட வாளில தண்ணி நிரப்புற மாதிரி தான். எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது கரைஞ்சு போயிரும். உலகத்துல ஜெயிக்கிற அந்த 1% பணக்காரங்க இந்த ரகசியத்தை தான் தினமும் ஃபாலோ பண்றாங்க.
இது கேக்குறதுக்கு ரொம்ப சாதாரணமா இருக்கும். ஆனா இத செய்யற தைரியம் நிறைய பேருக்கு இல்ல. அது என்ன ரகசியம்? ஐந்தாவது பழக்கம், விழிப்புணர்வு இல்லாத வாழ்க்கை. பணம் வருது, போகுது. ஆனா மாச கடைசியில எங்க போச்சுன்னே தெரியலையேன்னு தலைய பிச்சுக்கிறீங்களா? அப்படின்னா உங்க கப்பலுக்கு கேப்டன் இல்லைன்னு அர்த்தம். அது எங்கேயாவது பாறையில மோதி உடையத்தான் செய்யும். புத்தர் சொல்வார், விழிப்புணர்வு இல்லாத வாழ்க்கை மரணத்திற்கு சமம். உங்க பணத்துக்கு நீங்க ஒரு முதலாளியா இருக்கணும். இல்லைனா பணம் உங்களுக்கு எஜமானாகி உங்களை ஆட்டி படைக்கும். இதோ உங்களுக்கான சவால். இன்னைக்கே ஒரு சின்ன நோட்டு வாங்குங்க, அல்லது போன்ல ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணுங்க. ₹1 டீ குடிச்சா கூட அதை எழுதுங்க. வீட்டு வாடகை எவ்வளவு, சாப்பாடு எவ்வளவு, தேவையில்லாத ஸ்நாக்ஸ் எவ்வளவு, இத ஒரு மாசம் எழுதுங்க. மாச கடைசியில அதை எடுத்து பாருங்க, உங்களுக்கே அதிர்ச்சியா இருக்கும். அடப்பாவிகளா, தேவையில்லாம இதுலயா இவ்வளவு பணத்தை அழிச்சிருக்கேன் அப்படின்னு உங்க கண்கள் திறக்கும். எப்போ அந்த ஓட்டை எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறீங்களோ அப்பதான் அதை அடைக்க முடியும். கணக்கு பார்க்காதவன் கடைசி வரைக்கும் கண்ணீர் சிந்திட்டே தான் இருக்கணும். இது கசப்பான உண்மை.
நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்த்த இந்த 5 விஷயங்கள்: பொறாமை வேண்டாம், பணத்தை மதியுங்கள், கொடுக்க பழகுங்கள், போலியான கௌரவம் வேண்டாம், கணக்கு எழுதுங்கள். இதுல நீங்க எந்த தப்ப அதிகமா பண்றீங்க? உங்க மனசாட்சிக்கு தெரியும். அதை இன்றே இப்பவே மாத்துங்க. பணங்கிறது வெறும் காகிதம் இல்ல, அது உங்க சுதந்திரம், உங்க குடும்பத்தோட எதிர்காலம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன மாற்றத்தையாவது கொடுத்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. எனக்கு பணம் சேரும், நான் மாறுவேன்னு நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் கமெண்ட்ல ஐ ஆம் ரிச் அப்படின்னு டைப் பண்ணுங்க. உங்க நம்பிக்கைய பார்ப்போம். இதே மாதிரி வாழ்க்கையை மாற்றும் வீடியோக்களுக்கு நம்ம Valkai Paadangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். நன்றி.